நம சிவாய வணக்கம். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஜாதக ரீதியில் இந்த மரண கண்டங்கள், அதாவது மாரண கண்டங்கள் என்று சொல்லக்கூடிய மாரகங்களை ஏற்படுத்தக்கூடிய மாரக ரீதியான கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த நேரம் ஜாதகத்தில் எப்போது நிகழும், இல்லை நிகழக்கூடிய வாய்ப்புகள் எவ்வாறு அமையும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த விதத்திலே ஜாதகத்தில் ஒருடைய மாரகஸ்தானம் என்று 8ஆம் இடத்தை கூறியிருந்தாலும் இந்த 8ஆம் இடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வியலிலே கண்டிப்பாக ஒரு மாரகஸ்தானமாக அமையாது. அதன் தசாபுத்தி காலங்கள் ஒவ்வொரு மகாதிசையில் பிறந்தவர்கள், குறிப்பாக ராகு மகாதிசையில் பிறந்தவர்கள், சுக்கிர மகாதிசையில் பிறந்தவர்கள், செவ்வாய் மகாதிசையில் பிறந்தவர்கள், சனி மகாதிசையில், இப்படி மகாதிசையில் பிறந்தவர்கள் அந்த எந்த ரீதியான காலகட்டங்களில் இந்த மரண கண்டங்கள், அதாவது மாரக கண்டங்கள் ஏற்படும், அதை எவ்வாறு நாம் முன்கூட்டியாக அறிந்து அந்த நேரத்திலே சரியான அணுகுமுறைகளையும் கோயில் வழிபாடுகள் மூலியமாகவும் சிறிய தான தர்மங்கள் மூலியமாகவும் நம்முடைய அந்த மாரக கண்டங்களை நிலைநிறுத்தி அதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள எவ்வாறாக நாம் முயல வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நாம் இங்கே பதிவிருக்கிறோம். ஏனெனில் மாரக கண்டங்கள் என்பது ஒரு மனிதன் பிறந்தான் ஜாதகத்தில் எவ்வாறு பிறப்பு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜீவனத்திற்கும் இங்கே இந்த மரணம் என்பது பொதுவான விஷயமே. ஆனால் சில கண்டங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் மரணம் ஏற்பட ரீதியான விஷயங்களில் சில கண்டங்கள் ஏற்படும். அந்த கண்டங்களிலிருந்து நாம் தப்பித்து கொண்டு அதில் நம்ம தற்காத்து கொண்டு நடக்கும் விதத்திலே இது போன்றமான விஷயங்களிலே நிச்சயமாக நாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் அதே போன்று நல்ல ஒரு ஆயுளையும் அடைய முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இங்கு திகழ்கிறது. அதே போல ஒரு ஜாதகத்தில் எவ்வாறு நாம் அதை ஒரு மாரக கண்டமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இடன் பிறந்த தாய், தகப்பன், சகோதரர்கள் ஒருடைய ஜாதகத்தை வைத்து பிறருக்கு இந்த கண்டங்கள் எப்போது ஏற்படுகிறது, எந்த ஸ்தானத்தை வைத்து நாம் அந்த மாரக கண்டங்களை நாம் கணக்கிட வேண்டும் என்பதை குறித்தும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது ஒரு ஜாதகத்தில் மாரக கண்டங்கள் என்பது முதல் ஒரு தாயினுடைய நிலையை வைத்து ஒரு ஜாதகத்தை தன்னுடைய மகன் மூலியமாக தன்னுடைய தாய்க்கு எவ்வாறு மாரக கண்டங்கள் ஏற்படும் என்பதை அறிய 4, 7, 5 ஆகிய இடங்களை கொண்டு ஒரு தன்னுடைய தாய் எப்போது இது போன்ற கண்டங்கள் ஏற்படும் என்பதை அறியலாம். அதே போன்று 6, 8 இந்த இடங்களை கொண்டு தன்னுடைய தகப்பனாருக்கு எப்போது இந்த கண்டங்கள் ஏற்படும் என்பதை அறியலாம். அதே போன்று 5, 11ஆம் இடங்களில் கொண்டு தன்னுடைய சகோதரர்களுக்கு எப்போது மாரக கண்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும் என்பதை அறியலாம். அதே போன்று இரண்டாம் இடம் ஏழாம் இடம் இதை வைத்துத்தான் ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு எப்போது மரண கண்டங்கள் ஏற்படும் என்பதை நாம் இங்கே தெள்ள தெளிவாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மேற்கொண்ட அது ஜாதக ரீதியாக ஒரு ஜாதகருக்கு மாரக கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை 2, 7 ஆகிய ஸ்தானங்களை அதிபதிகள் தங்களுடைய திசா புத்தி அந்தரங்காலங்களில் மாரகத்தை ஏற்படுத்துவாங்க. இப்ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி, இந்த ஏழாம் அதிபதியோட திசை புத்தி அந்தரங்கள் நடக்கும் காலகட்டத்தில் மாரக கண்டங்கள் ஏற்படும். அதே போன்று செவ்வாய் திசையில் பிறந்தவர்களுக்கு சனி மகாதிசை, செவ்வாய் மகாதிசையில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் மகாதிசையில் பிறந்தவர்களுக்கு சனி மகாதிசையாக நான்காவதாக வரும் பொழுது, அதாவது பிறக்கும் பொழுது அவர்களே முதல் திசையாக செவ்வாய் திசையாக இருந்து நான்காவது திசையாக சனி மகாதிசை வரும் பொழுதும், அதே போன்று கேது மகாதிசையில் பிறந்தவர்கள் செவ்வாய் மகாதிசை ஐந்தாவது மகாதிசையாக வரும் பொழுதும், அதே போல சுக்கிர மகாதிசையில் பிறந்தவர்கள் குரு மகாதிசை ஆறாவதாக வரும் பொழுதும், அதே போன்று புதன் மகாதிசையில் பிறந்தவர்கள் ராகு மகாதிசை ஏழாவது திசையாக வரும்பொழுது இது போன்ற கண்டங்களை ஏற்படுத்தும். அதே போன்று ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் அதிபதிகள் மாரகத்துக்கு காரணமா இருப்பாங்க. ஒருத்தருடைய காரகத்துக்கு காரணம் சொல்லுவோம் இல்லையா, காரகம் காரகாதிபதி சொல்றோம். அந்த விதத்துல மேற் சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்திலுடைய அவருடைய மாரக கண்டங்களை எந்த ஸ்தானத்தில் எந்த நிகழும் என்பதை அறிய ஜாதகரில் இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி அவர்களுடைய இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்த்து பார்க்கணும். இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி இந்த இரண்டு அதிபதிகளுடைய மகாதிசை புத்தி அந்தரங்கள் வரும்போது மாரக ரீதியான கண்டங்களை ஏற்படுத்தும். அதே போன்று செவ்வாய் மகாதிசையில் பிறந்து சனி திசை அவர்களுக்கு நான்காவது திசையாக வந்தாலும், கேது மகாதிசையில் பிறந்து அவர்களுக்கு செவ்வாய் மகாதிசை ஐந்தாக வந்தாலும், சுக்கிர மகாதிசையால் பிறந்து குரு மகாதிசை ஆறாவது திசையாக வந்தாலும், புதன் மகாதிசையில் பிறந்து ராகு மகாதிசை ஆறாவது அல்லது ஏழாவது திசையாக வரும்பொழுதும் ஒருடைய ஸ்தானத்தில் அந்த மாரகாதி கண்டத்தை ஏற்படுத்தும். அதே போல ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் அதிபதியினுடைய ஸ்தானம் அவருடைய காரக ரீதியாக அவருடைய திசை வரும்பொழுதும் இது போல கண்டங்கள் ஏற்படுத்தும். குறிப்பாக இது போல கண்டங்கள் மேஷம், கடகம், துலாம் ஆகிய சரலக்னர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய சரலக்னங்களுக்கு 2, 7 மாரகஸ்தானங்கள் ஆகும். குறிப்பா சொல்றோம், யார் எல்லாருக்குமா பொருந்துமா அப்படின்னு இல்லாம குறிப்பிட்டு சொல்லணும்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய சரலக்னங்களுக்கு 2ஆம் 7ஆம் இடங்கள் மாரகஸ்தானமாகும். அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய ஸ்திர லக்னக்காரர்களுக்கு 3, 8 மாரகஸ்தானங்கள் ஆகும். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய உபய லக்னக்காரர்களுக்கு 7, 11ஆம் இடம் மாரகஸ்தானம் ஆகும். இப்ப என்ன புரியுது பாத்தீங்க? அப்ப இந்த மாரக காணங்களிலிருந்து லக்னத்தை மையமாக கொண்டால் ஒரு லக்னத்திலிருந்து 8ஆம் இடம் மாரகம் என்று பொதுவாக இங்கே நம்ம கணிக்கக்கூடாது, கணக்கிடக்கூடாது என்பது தெள்ள தெளிவாக இதில் நாம் பார்க்க புரிஞ்சு இருக்கிறது. ஏனென்றால் இந்த சரலக்னருக்கும் சிரலக்னருக்கும் உபயலக்னருக்கும் மாரக கண்டாதி, அதாவது மாரகஸ்தானம் என்பது மாறுபடும். மறுபடியும் ஒரு வாட்டி பார்க்கலாம். ஏன்னா அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் கேட்கிற விஷயம் என்னன்னா, நிறைய பேர் ஜாதகத்தை தெரிஞ்ச விஷயம் நம்ம படிக்கும்போது மற்ற உபதேசங்கள்ல கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் மாரகஸ்தானம், 8ஆம் இடம் மாரகஸ்தானம் என்று சொல்லிட்டு இருக்காங்க பொதுவா. ஆனா அவருடைய ஜாதகத்தில் மாரக கண்டங்கள் என்பது மாறுபடும். சரலக்னருக்கு மாறுபடும், ஸ்திரலக்னக்காருக்கு மாறுபடும், உபயலக்னாருக்கு மாறுபடும். இதுதான் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா மாரகாதி கண்டம் நம்ம பொதுவாக ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதக ஐயா உங்களுக்கு மாரக கண்டங்கள் 8ஆம் இடத்துல இருக்கு, அதே மாதிரி ராகு மகாதிசையில பிறந்திருக்கீங்க, சரியா, ராகு மகாதிசையில பிறந்திருக்கீங்க, அது உங்களுக்கு 7வதா வந்து ஸ்தானங்கள் வந்து புதன் வராரு, இல்ல புதன் மகாதிசையில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு 7வது திசையா வந்து ராகு மகாதிசை வருது, அதனால வந்து உங்களுக்கு மாரக கண்டங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்றதை விட குறிப்பா ஒருடைய சரலக்கினமா ஸ்திரலக்கினமா உபயலக்கினமாக தெரிந்து அந்த லக்னருக்கு நாம் சொன்னா போல, அதாவது திரும்ப ஒரு முறை சரலக்னர்களுக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் மாரகஸ்தானம். அதே போல ஸ்திரலக்னருக்கு 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் மாரகஸ்தானம். உபய லக்னருக்கு 7ஆம் இடமும் 11ஆம் இடம் மாரகஸ்தானம் ஆகும். ஒருடைய 8ஆம் இடம் சரமாகி பூரண வயது 8ஆம் இடத்தில் ஸ்திரமாகில் மத்திய வயசு வரைக்கும் வாழ்வாங்க. இப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, 8ஆம் இடம் சரமாயிடுச்சு அப்படின்னா பூரண வயசா இருப்பாங்க. ஒன் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு 8வது இடம் அப்படின்னா அவர் சரளமா இல்ல சிரமா, அவருக்கு 8வது இடம் என்ன ராசியா வருது, சரராசியா சிரராசியா உபயராசியா அப்படின்னா, இன்கேஸ் ஒரு லக்னத்திற்கு இருந்து 8ஆம் இடம் அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய சிர லக்னக்காருக்கு 8ஆம் இடம் சரலக்னமாக இருந்தால் அவர் பூரண வயசு வரைக்கும் வாழ்வார்.
இதே வந்து சிற லக்னமாக இருந்துருச்சு அப்படின்னா மத்தியம் வயசு வரைக்கும் வாழ்வாரு. இதே 8ஆம் இடம் உபய லக்னமா இருந்தா அற்ப வயசு வரைக்கும் வாழ்வாரு. ஏன்னா அற்புதமா நம்ம காலக்கணிதத்துல நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்க விஷயங்கள் பாருங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம், ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அவங்களே தெரிஞ்சுக்கலாம். அவங்க ஜாதகத்தை பார்த்து ஓரளவுக்கு ஜாதக அறிவு இருக்கிறவங்க எந்த ஒரு விதமான ஒரு விஷயமும் இல்லாமல், யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல், அதே போன்று ஜாதக கணிதர்களுடைய பயமுறுத்தலுக்கு இல்லாமல் அவர்களே அவங்க ஜாதகத்தை ரொம்ப சிம்பிளா நம்மளுக்கு மாரக கண்டங்கள் எப்ப ஏற்படுது, அதை வச்சு நம்ம என்ன மாதிரி பயணங்கள் மேற்பட வேண்டும், எந்த மாதிரி வழிபாடுகள் செய்து இதுல இருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம், இது போல விஷயங்களை முன்கூட்டியே நல்லா தாராளமா அறிஞ்சு கொள்ள விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரே விஷயம் நம்ம ஜாதகம். முன்னோர்கள் வகுத்த காலச்சக்கரம் சொல்லக்கூடிய கிரக சக்கரத்துல நம் வாழ்க்கை பயணங்கள் எவ்வளவு ஏற்ற இறக்கத்தோடு பிறப்பு முதல் இறப்பு முதல் நம் வாழ்ந்து கொள்ற அனைத்து விதமான சுப சந்தோஷங்களுக்கும் அவருடைய ஜாதகம் எவ்வாறு இன்றியமையாததாக அமைந்து அந்த ஜாதக நிமித்தங்கள் ஜாதக சாஸ்திரங்கள் வகுத்த ஒரு நிலையில் எவ்வாறு நாம் கடைபிடித்து செல்கின்றோமோ அதுபோல நம் வாழ்க்கையுடைய நிலையும் அந்த வாழ்க்கையுடைய தன்மையையும் நாம் வெளிப்படுத்தி கொள்ள முடியும். நிச்சயமாக இந்த அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு திருமணங்கள் நிச்சயமாக ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்விலும் ஒவ்வொரு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் திருமணம் போல, அதே போன்று பல புத்திர பாக்கியம் போல, சில வீடு மனை பாக்கியங்கள் போல பல ஜாதகர்கள் நாம் கேட்கும் பொழுது அனைவரும் கேட்கின்ற விஷயங்கள் இந்த சுபமான விஷயங்கள், எப்பொழுது திருமணம் நடக்கும் என்றும், எப்போது பிள்ளைகள் பிறக்கும் என்றும், எப்போது நான் வாழ்வு துன்பங்களிலிருந்து விடுபட்டு ஒரு நல்ல நிலைக்கு போவேன் என்றும், இது போல சுப சந்தோஷங்களை தெரிந்து கொள்ளவே விரும்புகின்ற இந்த காலகட்டத்திலே தனக்கு எப்போது மாரகாதி கண்டங்கள் ஏற்படுகிறது என்பதையும் கண்டிப்பாக ஒரு ஜாதகரிடம் அணுகி அவரிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்ட பட்சத்திலே முன்கூட்டிதாக, அதாவது என்ன சொல்றது, மழை வெள்ளம் வருவது போல் முன்பாக அணை கட்டுவது போல தன்னுடைய இந்த நிலை நம்மளுக்கு ஒரு கண்டாதி திசையாக இருக்கிறது, கண்டாதி நேரமாக இருக்கிறது என அறிந்து அதற்கு ஏற்றார் போல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு அந்த வாழ்க்கையிலே சுப சந்தோஷங்களோடு நிச்சயமாக ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்வார்கள், காலம் அறிந்தவன் காலனை வெல்லலாம் என்பார்கள் இல்லையா? ஒரு காலனை அறிந்தவன், அதாவது காலம் அறிந்தவன் காலனை வெல்லலாம். அந்த காலம் என்பது என்ன, இந்த காலன் என்பவன் என்ன என்பதுதான். இந்த காலன் என்பது யமனாக இருந்தாலும் காலம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம், இந்த கிரகங்கள் எவ்வாறு பயணப்படுகிறது, நம் ஜாதகத்திலே எவ்வாறு வேலை செய்கிறது, இல்லை எந்த ரீதியான கண்டங்களை நமக்கு ஏற்படுத்துகிறது என்பதை அறிந்து அந்த காலமாகிய கிரகங்களை அறிந்து கொள்பவன் நிச்சயமாக ஒரு காலனாகிய யமனை வென்று நம் தீர்க்க ஆயுசோடும் பூரண வயதோடும் நிச்சயமாக வாழ முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் சதாசிவ ரகுவல்லுவ நாயனார், ஜோதிடம் மற்றும் சித்தர்களை ஆய்வாளன், திருவண்ணாமலை. ஓம் நம.